போராடுவோம், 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 போராடுவோம். பழைய நிலைமை எங்களுக்கு வேண்டும், பழைய தண்ணி எங்களுக்கு வேண்டும். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ஸ்விக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ எங்களோட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அடிப்படை வாழ்வாதாரம் வந்து ரொம்ப இழந்துட்டே போகுது. ஏன்னா எங்களோட வருமானம் வந்து கம்மியாகிட்டே போகுது. ஸோ அதனால் வந்து ஒரு நாள் போராட்டம்னு பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாள் போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குடி ஜோனுக்கு மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து மேடவாக்கம், அடையாறு ஒவ்வொரு ஜோனும் பரவும் போது ஸோ நிறைய ஸ்பிட்டாக நிறைய சான்சஸ் இருக்குது. எங்களுடைய வருமான பாதிப்பு தான் அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் இப்போ ஒரு ஜோனாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜோனாக மாறும்போது வாழ்வாதாரம் பாதிக்கும் போது நான் நிறைய சிவியராக இருக்கும்.
கோரிக்கை எதுக்காக போராட்டம் பண்ணி?
ரெண்டு ஷிஃப்டாக இருக்கும். ஒன்று வந்து அல்ட்ரா ஃபுல் டைம்னுவாங்க, இன்னும் வந்து 3.1 ஓட்டுறோம். இப்போ அல்ட்ரா ஃபுல் டைம்னு பார்த்தீங்கன்னா காலையில் லாகின் பண்ணி ஈவினிங் விடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீக்லி இன்சென்டிவ் வரும். ஸோ அது ஒரு வந்து குறிச்சில் அமௌண்ட் வரும். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட் இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் டார்கெட் மட்டும் பண்ணுற மாதிரி வரும். ஸோ வந்து எங்களால் அது வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. அந்த அமௌண்ட்டுக்கு அந்த ஆர்டருக்கு எங்களால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. ஆர்டர் இனிசி கம்மியாக வருது, பே ஓட்டு கம்மியாக வருது. அது இல்லாமல் வந்து போடுற அமௌண்ட்லேயே எங்களோட வெயிட்டிங் பே எடுத்துக்கிறாங்க. ஸோ நிறைய நடக்குது. அதனால் வந்து நாங்கள் பொறுத்து பொறுத்து எங்களோட ராகுல் டிஎல் கிட்ட வந்து மெசேஜ் கொடுத்து பார்த்தோம். அவர் காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. ஸோ அதனால் வந்து நாங்களே முடிவு பண்ணி ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணலாம், இதை வந்து மேலிடத்தை நம்ம தெரிவுபடுத்தலாம்னு சொல்லி தான் உங்களை கூப்பிட்ருக்கோம்.
அப்படிதான் இருக்கும்.
ஸோ உங்களை கூப்பிட்டு நாங்கள் தெரிவுபடுத்திருக்கோம். அவங்க இன்னி வரைக்கும் யாரும் வந்து எங்ககிட்ட பேசலை. ஸோ மேலிடத்துல வந்து யாரும் பேசலை. இப்போ மேடவாக்கம் டிஎல்லும் எங்களோட டிஎல் தான் வந்திருக்கேன். எங்களோட டிஎல் வந்து லாகின் பண்ணுங்கன்னா மாறிடும், மாறிட்டு நிற்கிறார். மாறிட்டு மாதிரி எப்படி மாறுங்க?
இதே தான் சொல்லியிருக்காரு.
நீங்கள் அப்டேட் உடனே உடனே அப்டேட் ஆகுது. ஸோ நாங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும் ஏன் உடனே மாறுது? அதான் நாங்கள் கேட்குறோம். ஒன்று லேப்டாப் தான் எல்லோரும் யூஸ் பண்ண லேப்டாப் தான். அந்த லேப்டாப்பில் எப்படி வேணாலும் உடனே உடனே அப்டேட் பண்ணலாம். டிஎல் வந்து ஆர்டர் அசைன் பண்ணுற தவிர மீதி எல்லா ஆப்ஷனும் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து டிஎல் வந்து எதுவும் பண்ண மாட்டார். நாங்கள் எதனா ஒன்று சொன்னோம்னா உங்களால் முடிஞ்சே நீங்கள் பண்ணிக்கங்க, நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணால் பண்ணிங்க, ஆக்ஷன் வந்து சிவியராக இருக்குன்ட்டு பதில் சொல்லியிருக்குது. ரெக்கார்டு இருக்குது.
எங்ககிட்ட.
அந்த குரூப்பில் வந்து ரெக்கார்டு இருக்குது. அந்த குரூப்பில் 250 பேர் இருக்கோம். அந்த குரூப்பில் அவர் பேசுகிற ரெக்கார்டு இருக்குது. அது எல்லாத்தையும் நாங்கள் போட்டு காட்டினோம். போட்டு காட்டி லாஸ்ட்டு சண்டேவும் சாட்டர்டே நாங்கள் இதே மாதிரி கூட்டு வச்சு பேசணும். மாற்றி மாறுனாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் அது மாறின மாதிரி தெரியல. ஸோ அதுக்கோசம் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஓட்டினோம், மாறலை. அதனால் இன்னிலேருந்து நாங்கள் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அது மாறினா நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுவோம். இல்லைனா இது தொடர் போராட்டம் மாறும். தொடர் போராட்டம் இந்த ஜோன் மட்டும் இல்லை, ஸோ எல்லா ஜோனும் கூட்டு வச்சு நாங்கள் தொடர் போராட்டம் பண்ணுவோம். இதான் எங்களுடைய கோரிக்கை. ரெண்டு பேரும் மோகன்.